Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து நான் வந்து இந்த ஜாப்லாம் ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேர் என்ன கமெண்ட்ல சொன்னீங்கன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வராது, எப்படி எலெக்ஷன் இருக்கக்கூடிய இயர்லயே உங்களுக்கு பிசிக்கான ரெக்ரூட்மெண்ட்டும் வரும், எஸ்ஐக்கான ரெக்ரூட்மெண்ட்டும் வரும், அதெல்லாம் பாசிபிளே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போது நீங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்பயும் யாரும் நம்பல. இன்னைக்கு தை மாதத்தினுடைய கடைசி நாள். ஆனா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு TNUSRB boards கொடுத்துருக்காங்க. Annual Planner ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுவரையும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு முறை ஷார்ட் நோட்டீஸ் மாதிரி கொடுத்தாங்களே தவிர Annual Plannerன்றது ஒண்ணு அவங்க ரிலீஸ் பண்ணவே கிடையாது. ஆனா இந்த முறை அவங்க Annual Planner release பண்ணி வெப்சைட்லயே அதுக்கான தனியான ஒரு காலம் கொடுத்து அவங்க Annual Planner release பண்ணிருக்காங்க. சோ இந்த வருஷம் எந்தெந்த ரெக்ரூட்மெண்ட்டை வந்து நாங்க எடுக்க போறோம் அப்படின்றத இந்த தெளிவா இந்த 2026க்கான Annual Plannerல அவங்க கொடுத்துருக்காங்க. சோ இதுதான் நமக்கு வந்து பார்த்தாலே தெரியுது என்னென்ன வருது போகுதுன்ட்டு. ஆனா நம்ம தெரிஞ்சுக்கணும்ல என்ன விஷயம், நம்ம அதுக்கு எப்படி ரெடி ஆகணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. சோ இந்த வருஷம் அவங்க 4 விதமான ரெக்ரூட்மெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ண போறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டருக்கான டெக்னிக்கல் நோட்டிபிகேஷன் மே மாசம் 2026ல வந்து ரிலீஸ் பண்ண போறதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. That means அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த மாசத்துல வந்து அவங்க நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா டெக்னிக்கலுக்கு, ஓகேங்களா? சப் இன்ஸ்பெக்டர் டெக்னிக்கலுக்கு மே 2026ல வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. சோ பேண்ட் போலீஸ் கான்ஸ்டபிள், இது உங்களுக்கே தெரியும், பிசி தான். ஆனா அந்த இசைக்கருவிகள் முடிச்சிருக்கக்கூடிய, இசை பயிற்சி பள்ளி முடிச்சிருக்கக்கூடிய மாணவர்களுக்கானது. சோ பேண்ட் போலீஸ் கான்ஸ்டபிள் 700 சொல்ற வேகன்சி வருதுன்னு சொல்லியிருந்தோம்ல. சோ அது ஜூலை 2026ல அதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்படுறதாவும் சொல்லியிருந்தாங்க. சோ பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்குள்ளேயே அவங்க அதற்கான common recruitment, that means PC, இந்த வருடத்திற்கான பிசி ரெக்ரூட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 2026ல வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. சோ நமக்கு செப்டம்பர்ல ரிலீஸ் ஆனாலுமே நமக்கு எக்ஸாம் வந்து டிசம்பர்லயே என்ன ஆயிடும், க்ளோஸ் ஆயிடும். சோ அதுக்கு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட், ஓகேங்களா? சோ அந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்ன்றது இந்த வருஷம் TALUK SI மட்டும் வரப்போதா இல்ல ஸ்டேஷன் ஃபயர் ஆபீசரும் சேரப்போதான்றதுல பொறுத்து இருந்தா நம்ம பார்க்கணும். சோ அந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிபிகேஷன் வந்து இந்த வருஷத்துக்கான நவம்பர் மாசம், அதாவது இயரோட எண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து ஓபன் பண்றதா நோட்டிபிகேஷன் வந்து ஷெட்யூல் பண்றதா சொல்லியிருக்காங்க. சோ நோட்டிபிகேஷனுடைய tentative dates they are given, ஓகேவா? சோ இது எதற்கான ஒரு உத்தேச மணி அப்படின்னா, நீங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க, நீங்க எக்காரணத்துக்கு கொண்டு உங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போர்டு வந்து உங்களுக்கு ஒரு மணியா தான் அலாரமா தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் சோ கொஸ்டின் பேப்பர் பேட்டர்னுக்கு எந்த வகையில கேட்டாலும் நம்ம அதுக்கு தயார் நிலையில போறது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். சோ அந்த அவசிய நிலையை கருத்துல கொண்டு நீங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ரொம்ப இயர்லியரா ஸ்டார்ட் பண்றது தான் பெட்டர். ஏன்னா நம்ம இப்ப இருக்கிறது வந்து என்ன மந்த்ல, பிப்ரவரி மந்த்ல. சோ நோட்டிபிகேஷன் நீங்க ஒரு பிசிஆர் இருந்தா செப்டம்பர் மாசம் சொல்லியிருக்காங்க. சோ இன்னும் அதற்கு ஒரு 7 மாத கால இடைவெளி தான் இருக்கு. ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் சொல்லியிருந்தா நவம்பர்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குமே நமக்கு ஒரு 10 மாத ஒரு 9 மாத கால இடைவெளி தான் இருக்கு. சோ இந்த மாதங்களை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிபிகேஷன் வரும்போது நீ சிலபஸை முழுசா கம்ப்ளீட் பண்ணிட்டு நீ எதுல இருப்ப, ரிவிஷன்ல இருப்ப. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் அதுக்கு அடுத்தது நம்ம படிக்க வேண்டியது முக்கியமா கரண்ட் அஃபேர்ஸ் ஜோனை கவர் பண்ணணும். ஏன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாத மாதிரி கேள்விகள்லாம் வந்துருச்சு. முப்படை பயிற்சி மையம் அதுக்கு நாங்க தீவிரமா இன்னொரு ஒரு, அதாவது எல்லாருமே பயனடையக்கூடிய வகையில ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஃபைல், அதாவது வந்து டோட்டலா வந்து ஒரு 17 டாபிக் இருக்கும். ஒரு ஒரு ஃபைலுமே வந்து 10 10 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம், ரொம்ப எல்லாம் இல்ல. சோ அதுவுமே பிளான் பண்ணிட்டு தான் அதுக்கு டைப் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதுல இருந்து தான் பெரும்பாலான கேள்விகள் வருதுன்றதுனால அதுக்கான ஜிகே மற்றும் பொது அறிவு மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகளுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சோ நீங்க அதை வாங்கி தாராளமா படிக்க ஆரம்பிச்சிருங்க இப்பவே. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் அதுதானே நமக்கு முக்கியம். சோ வெறும் மனே இருக்காம நம்ம இப்பத்தே நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டா மட்டும் தான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும். சோ நல்லபடியா பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மெயின் ரெக்ரூட்மெண்ட் காமன் ரெக்ரூட்மெண்ட்டும் ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டும் தான். சோ டெக்னிக்கலுக்கு இருக்கக்கூடியவங்க குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் அதுக்கான என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ணி இது பண்ண முடியும். பேங்க் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் அதுக்கான தகுதி இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். சோ இந்த ரெக்ரூட்மெண்ட் தான் காமனா எல்லாராலையுமே அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட். சோ எல்லாருமே ரெடியா இருங்க. சோ இந்த வருஷத்துக்கான ரேஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு. சோ இந்த ரேஸை கம்ப்ளீட் பண்றத உங்களுடைய எக்ஸாம் ஃபினிஷ் பண்ணி அந்த யூனிஃபார்ம் உங்க மேல ஏறும் போது தான். சோ அந்த ரேஸை கம்ப்ளீட் பண்றதுக்கு ரெடியா இருங்க, கண்டிப்பா வின் பண்ணலாம். சோ காலையில ஒரு நல்ல தகவலோட தான் இன்னைய பொழுதை நம்ம தொடங்கியிருக்கோம். சோ இதே மாதிரி தொடர்ந்து பல அப்டேட்ஸ்க்காக முப்படை சேனலோட இணைந்திருங்கள். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.